அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் வெங்கடசாமி. இது குன்னத்தூருங்க, ஈரோடு மாவட்டம். நான் ஒரு மூணாண்டு காலமாக கரும்புக்கு நெட்சர்ப் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஒன்றும் சொல்ல போனால் முழுக்க முழுக்க நெட்சர்ப் தான் மட்டும்தான் பயன்படுத்திக்கிறேன். நடவில் வந்து அறுபத்தி ஆறு டன்னு சுமார் வந்துச்சுங்க. இப்போ ரெண்டாவது கட்டையில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு டு எழுபத்தெட்டு வரைக்கும் வந்திருக்குது. இப்போ மூணாவது கட்ட பயிர் இப்போ ஸ்டாண்டிங்கில் நிற்கிதுங்க. இது ஏறக்குறைய எண்பது டன்னை தாண்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. டிஜிஎம் வந்துட்டு பார்த்துட்டு போகிறார் சுகர்ஸ்லேருந்து கூட. இது எப்படி இது வரைக்கும் கெ கெமிக்கல் ஃபெர்டிலைசரை பயன்படுத்தி கரும்பு பயன்படுத்துகிறப்ப ரெண்டு கட்டையில் ரெண்டாவது ஃபஸ்ட்டில் அறுபது டன் ஹையஸ்ட்டாக எடுக்கலாம், ஐம்பது தான் வரும். ஆனால் ரெண்டாவது கட்டையிலே நாற்பத்தஞ்சாயி மூணாவதுல முப்பத்தஞ்சுக்கு மேலே தாண்டாத வேர்க்கரையான் விழுந்து அதுன்னு தொந்தரவு பண்ணி மூணு கட்டைக்கு மேலே கரும்பு எடுக்க முடியாது. பட் நெட் சர்ப்பில் கொடுக்குறப்ப இப்போ என்ன தெரியுதுன்னா, இன்னும் பத்து கட்டை கூட வளரும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் முடிஞ்சு பத்து பாஞ்சு நாள் ஆயிருக்குதுங்க ஏறக்குறைய. அஞ்சு மாதத்துலேயே வந்து ஆறாவது மாதம் டச் பண்ணுறதுக்குள்ளேயே பதினெட்டு டு இருபது கரணை வந்திருக்குதுங்க. கரும்பு நடவு ஓட்டம்னா அறுபது நாள் கழிச்சு தான் கணுவு கட்டுறதுக்கு ஆரம்பிக்குங்க. அந்த அறுபது நாள் போய் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் கூட ஆகலை. நாலு மாதத்துல இருபது கரணை வந்திருக்குதுங்க. ஒரு மாதம் அஞ்சு கரணை அளவுக்கு வளர அளவுக்கு நெட் சர்ப்பு பெரிய அளவில் மண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுது. கரும்புக்கு பெரிய அளவில் ரிசல்ட் இருக்குது. இது போக இன்னும் என்ன கேட்டிங்கன்னா இன்னும் எவ்வளவு கட்ட வேணாலும் இதே மாதிரி வந்துட்டு இருக்கு. மண் வளம் குறையாது இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். சாதாரணமாக ஒரு ஏக்கரை கரும்புக்கு ஃபெர்டிலைசரில் பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா பண்ணுவோம். பட் இது நெட்சர்ப் பயோஃபிட் நெட்சர்ப் பண்ணுறப்ப ஏறக்குறைய பதினெட்டு டு இருபது ரூபாய் தாண்ட மாட்டேங்குது. அதுக்குள்ளே தான் பண்ணுறோம். கொஞ்சம் இறவு கொடுத்துக்கிறோம். இவ்வளவு ரிசல்ட்டு மண் வளம், வேர்க்கரையான் பாதிப்பு இல்லாத, இடைக்கணுவு புழு வராத, கல்லை வெள்ளைப்பூச்சியுடைய தாக்குதல் இல்லாத தொடர்ச்சியாக பத்து கட்டை கூட கரும்புல எடுக்க முடியுங்கிறது விவசாயிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். நிச்சயமாக எல்லாரும் நெட் சர்ப்பில் பயோஃபிட்டில் நெட் சர்ப்பில் இருக்கிற பயோஃபிட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய என்பிகே செட்டு ஸ்டிமிரிச்சை இதுக்கு முறையாக நான் பயன்படுத்தினேன். இதை நிறையா விவசாயிக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறேன். Thank you, thank you very much. நன்றி, நன்றி நெட் சர்ப்.
Thank you, தேங்க்யூங்கண்ணா.